சப்தத்திலிருந்து நிசப்தத்திற்கும் அசைவிலிருந்து நிலைத்த தன்மைக்கும் நம்மை எடுத்துச் செல்வதுதான் தியானம். தனி மனித சக்தி அதை பிரபஞ்ச சக்தியோடு இணைப்பதற்கு பெயர்தான் தியானம் என்று சொல்லலாம். தன்னை அறிதல் தியானம், தானாய் இருத்தல் தியானம். திருமூலர் கூட சொல்கிறார் அல்லவா, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான், தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ஜிக்க தான் இருந்தானே என்கிறார். ஒரு மனிதன் ஞான தவம் செய்து தன்னை தானே உணர்ந்து கொள்வதில் எந்தவித தீங்கும் இல்லை. ஆனால் அப்படி தன்னை அறிவதற்கு எந்த முயற்சியும் செய்யாமல் இறந்து விடுகின்றான். ஒருவன் தன்னை அறிந்து கொண்டால் இந்த உடம்புக்குள் ஓடுகின்ற ஜீவனை அவன் அர்ஜிக்கும் நிலைக்கு, பூஜிக்கும் நிலைக்கு உயர்ந்து விடுகின்றான்.